घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். தொடர்ந்து பல காணொளிகள் தியானம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த, சுவாச பயிற்சி சார்ந்த பல காணொளிகள் நாம் நம்முடைய நேயர்களுக்காக தொடர்ந்து பதிவு செய்துட்டே வரோம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பை ஆய்வு செய்வோமே. எல்லோருக்கும் இந்த குறிப்புகள் பயன்படணுங்கிற ஒரு எண்ணம் தான். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு நன்மையான சூழ்நிலையை உருவாக்கிக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் பல காணொளிகள் நாம் பதிவுகளாக செய்துட்டே வரோம் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக. சரி, இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு பேசுவோமே. குறிப்பாக ஒருவருடைய பர்த் சார்ட், அதாவது ஜனன ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அவங்க பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், அதே போல் பிறந்த நேரத்தையும் பிறந்த ஊரையும் வச்சுட்டு ஒரு ஜாதகம் போட்டிருப்போம். அந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் 12 ராசி கட்டங்கள் இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் இருக்கும் 12 ராசி கட்டங்கள் இருக்கும். மேசத்திலிருந்து மீனம் வரை 12 ராசி கட்டங்கள் இருக்கும். அதில் குறிப்பாக கும்பராசியில் புதன் இருக்கக்கூடியவர்கள், ஜனனகால ஜாதகத்தில் கும்ப ராசியில் புதன் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான ஜோதிட குறிப்பாக இதை எடுத்துக்கவுமே. கும்பராசியில் யாருக்கெல்லாம் புதன் இருக்கோ அவர்களெல்லாம் நான் சொல்லக்கூடிய பலன் மார்ச் மாதம் வரைக்கும் 2025 வரைக்கும் இருக்கும். அதாவது 2025 மார்ச் மாதம் வரைக்கும் இந்த பலன்களில் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. ஜனனகால ஜாதகத்தில், அதாவது நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கும்ப ராசியில் புதன் பகவான் இருக்கின்றாரோ அவர்களுக்குண்டான பலன்களாக இதை பேசுகிறோம். சரி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது. கும்பராசியில் புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னா 2025 மார்ச் மாதம் வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். அதிகமாக கல்வியில் கவனத்தை எடுத்துக்க வேண்டியது அவசியம். கல்வியில் ரொம்ப கவனம் எடுத்து படிக்கணும். கொஞ்சம் ஞாபக மறதியெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. சரியா என்னால் ஞாபகப்படுத்திக்க முடியல, படித்தது எனக்கு இந்த இடத்துல ஞாபகம் இருக்குது, ஆனால் பரீட்சை எழுதுகின்ற பொழுது எனக்கு ஞாபகம் இல்லையே, இந்த மாதிரிலாம் பல சிந்தனைகள் உருவாகும். படித்த விஷயங்களை அடிக்கடி நம்ம மறப்போம்.
படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். யாருக்கெல்லாம் கும்பராசியில் புதன் பகவான் இருக்கின்றாரோ அவர்களெல்லாம் மார்ச் மாதம் வரை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் கல்வியில் கொஞ்சம் அதிக கவனம் எடுக்கணும். சரி, அது வரைக்கும் படிக்காமே இருக்க முடியுமா? இந்த சூழ்நிலை மாறணும்ல, இதற்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அப்படி தானே? அப்போ எல்லோருக்கும் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். இறைவனுடைய அனுகிரகம் தான் நமக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை, ஒரு மாற்றத்திற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கும். குறிப்பாக இறை வழிபாடுன்னு சொல்லக்கூடியதே ஒரு ஒழுக்கத்திற்குண்டான ஆரம்ப வழி அதுதான். பயிற்சி தான் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சித்தியாகும் அப்படின்னாலும் இறைவனுடைய அனுகிரகம் வேணும். இறை வழிபாடு நமக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கும். அதன் மூலமாக நம்ம உயர்ந்த நிலைக்கு உயர்ந்துட்டு வரலாம். சரி, அப்போ இறை வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணினீங்கன்னா கூட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ரெண்டாவதாக, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தியான சென்டரில் இந்த மந்திர உபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியான சென்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மந்திர உபதேசம் கொடுப்பாங்க. கொஞ்சம் கற்றுக்குங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் தியான பயிற்சி எடுத்துக்குங்களேன், நமக்கு என்ன ஆகும்? நினைவாற்றல் அதிகமாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே இந்த தியானத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை அவர்களுடைய கல்வியில் பெற்றோர்கள் எதிர்பார்க்கலாம். சிறிது சிறிதாக நாம் தான் அதிகமாக இதற்காக உழைக்கணும். குழந்தைங்க போய் தேடிட்டு போய் ஒரு விஷயத்தை உருவாக்காது. பேரண்ட்ஸ் தான் என்ன செய்யணும், பெற்றோர்கள் தான் அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதையெல்லாம் நாம் தான் உருவாக்கி கொடுக்கணும். அப்போ அருகில் இருக்கக்கூடிய தியான சென்டரில் நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்க வச்சோம்னா இந்த ஞாபக சக்தி அதிகமாகும், கல்வியில் கவனம் அதிகமாகும், மனம் ஒருநிலைப்படும். ஒரு அற்புதமான விஷயம் தானே. யாருக்கெல்லாம் கும்பராசியில் புதன் பகவான் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கின்றாரோ அவர்களெல்லாம் மார்ச் மாதம் வரைக்கும் எங்காவது பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்டரில் கொஞ்சம் தியான பயிற்சி எடுத்துக்கோங்க, மார்ச் மாதம் 2025 வரைக்கும். சரி, முதல் குறிப்பாக இதை வச்சுக்குவோம். அப்புறம் காதலர்கள் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப நாளாக நாங்கள் காதலிச்சுட்டே இருக்கிறோம், எங்கள் இருவருக்கும் கல்யாணத்து வரைக்கும் சிந்தனைகள் எல்லாம் இருக்குது, திருமணத்திற்கு அப்புறம் இப்படியெல்லாம் வாழணுங்கிற ஆசைகள் இருக்குது. இந்த மாதிரி இருந்தவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். மார்ச் மாதம் 2025 வரை காதலர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான பலன்கள் எல்லாம் இல்லை. இது ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்கணும். இருவருக்குள்ளார ஏதாவது ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுன்னா அதை பெருசு பண்ணிக்கிட்டே போயிட வேண்டாம். இதை ஒரு பிரிவை ஏற்படுத்தக்கூடிய காலமாக கூட அமைஞ்சிரும். காதலர்களுக்குள்ளார சின்னதாக ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் கலந்து பேசிக்கிறதுலையும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல புரிந்துணர்தலோடு இருந்தால் மட்டும்தான் காதல் நீடிக்கும். இல்லைன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் மனக்கசப்புக்கள் எல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதலர்களுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சிறப்பில்லை. கும்பராசியில் புதன் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு march 2025 வரைக்கும் உண்டான பலனை சொல்லிட்டு இருக்கோம். காதலர்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, ரொம்ப நாளாக நாங்கள் நண்பர்களாக இருந்தோம். எங்கள் வீட்டுக்கு அவர் இல்லாமல், என்னுடைய நண்பர் இல்லாமல் எந்த ஒரு விழாவும் நடக்காது. அதே போல் அவங்க வீட்டில் நாங்கள் இல்லாமல் எந்த ஒரு விழாவும் நடக்காது. இந்த மாதிரி ரொம்ப நெருங்கி இருந்த நண்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும், அது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. கொஞ்ச நாள் கழித்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக நமக்குள்ளார மனக்கசப்பு ஏற்பட்டது அப்படி என்று சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் கூட, சின்ன சின்ன விஷயங்கள் கூட பிரச்சனைகளுக்கு உண்டான விஷயமாக மாறும். ஆகையினால நண்பர்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே போல் அச்சுத்துறை அப்படின்னு சொல்கிறோம், அதே போல் பத்திரிகை துறை, இந்த நண்பர்களுக்கெல்லாம் ஜாதகத்தில் கும்பராசியில் புதன் இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதன் கும்பராசியில் இருந்தார்னாவே பல விஷயங்கள் இருக்குது. நான் சொல்லக்கூடியது இந்த மார்ச் மாதம் 2025 வரை உண்டான பலன்கள் தான். பத்திரிகை துறை சார்ந்தவங்க கவனமாக இருக்கணும், படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமாக இருக்கணும், நண்பர்கள் கவனமாக இருக்கணும், காதலர்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி பல குறிப்புகள் இருக்குது. பொதுவான குறிப்புகளாக ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்தான். பொது பலனாகவே கும்பராசியில் புதன் பகவான் இருக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சரி, பொது குறிப்பாக இன்னும் பல விஷயங்களை நாம் ஆய்வு செய்வோம். இன்னும் பல காணொளிகள், விழிப்புணர்வு சார்ந்த காணொளிகள் இன்னும் நம்ம நிறைய பேசிக்கிட்டே வருவோமே. சரி, நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, பிரசன்னத்தை பாடமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் தியான பயிற்சியோடு சுவாச பயிற்சியும் சேர்த்து பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். இதில் தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்த்திருக்கோம். யார் யாருக்கெல்லாம் படிக்க பிரசன்னம் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கோ அவர்களெல்லாம் நம்முடைய போதி மையத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள், என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். படிக்க விருப்பம் இருப்பவர்களுக்கு பயிற்சி நேரடியாகவும் ஆன்லைன்லேயும் பயிற்சிகள் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க என்னோட தொடர்பு கொள்ளலாம். இன்னும் பல விழிப்புணர்வு சார்ந்த காணொளிகளில் தொடர்ந்து பேசுவோம். எல்லோருக்கும் ஒரு வகையில் இது பயன் கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இன்னும் பல காணொளிகள் பேசுவோமே. போதி வணக்கம்.